கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த வேளை பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வேத வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் அவருடைய சிலுவை பாடுகளை தியானிப்போம். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அந்த 10வது வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தய கிடைத்தது என்றாள். இந்த வேத வசனம் ரூத்து சொன்ன வார்த்தை தானே. ரூத்தின் புஸ்தகம் வாசித்தா நமக்கு அந்த வரலாறு தெரியும். பெத்லகேம் ஊரில் ரொம்ப சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்த ஒரு குடும்பம் எலிமெலேக்கின் குடும்பம். ஆனால் அந்த ஊரில் ஒரு பஞ்சம் வந்ததும் கொஞ்ச நாட்கள் வெளியூருக்கு போகலான்னு எண்ணி எலிமெலேக்கு அவங்க மனைவி நவோமியும் அவங்க ரெண்டு மகன்கள் மகளோனும் கிளியோனும் அவங்க மோவாபு தேசத்துக்கு போனார்கள். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் அவங்க அங்கேயே இருந்து விட்டார்கள். அந்த ஊரில் நின்று மகளோனும் கிளியோனும் கல்யாணம் பண்ணி அங்கேயே நிரந்தரமாக இருக்கிற நிலைமையில் அங்கே தங்கினார்கள். ஆனால் அது கர்த்தருடைய சித்தம் ஆன காரியம் அல்ல. ஏனென்றால் கொஞ்சம் காலத்துக்குள்ளே எலிமெலேக் இறந்து விட்டார், மகளோனும் கிளியோனும் இறந்து விட்டார்கள். கடைசியில் இந்த மூன்று பெண்கள் மட்டும் விதவைகளான நிலைமை காணப்பட்டார்கள். ஆனால் நகோமி தீர்மானம் பண்ணி, நான் என் சொந்த ஊருக்கு திரும்பி போறேன், மருமக்களை பார்த்து நீங்களும் உங்க தகப்பன் வீட்டுக்கு போங்க சொல்லி அவர்களையும் வற்புறுத்தி அனுப்பதுக்கு முயற்சி பண்ணினாள். ஆனால் ரூத்து மட்டும் நகோமியோட பழகி அந்த உயிருள்ள தேவனை நம்பி இருந்ததினால், நீ போற இடத்தில் நானும் வருவேன், நான் உன்னோடு கூட தங்குவேன், நீ ஆராதிக்கிற தேவனை நான் ஆராதிப்பேன், நீ மரிக்கிற இடத்தில் நானும் மரிப்பேன் அப்படி தீர்மானம் பண்ணி நவோமி கூட கிளம்பி வந்ததாக நாம் பார்க்க முடியும். அப்படி அவங்க பெத்லகேமுக்கு திரும்பி வந்தார்கள். வந்ததுக்கு அப்புறம் மாமியாரை பராமரிப்பதற்காக ரூத்து வயல்வெளிகளில் போய் கதிர் பெருக்கிறதான அந்த காரியத்தை பற்றி நாம் இங்க வாசிக்கிறோம். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். நகோமிக்கு அவருடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். அந்த நபருடைய வயலில் தான் ரூத்து போனது. இங்க நான் வாசிக்கிறோம், தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசனுடையதாயிருந்தது. அவள் எதிர்பார்த்து போனதல்ல, தற்செயலாக அந்த வயலில் போனதாக பார்க்க முடியும். அந்த போவாஸ் ஒரு சாதாரணமான மனுஷன் அல்ல, மிகுந்த ஆஸ்திக்காரன், அவருடைய உறவின் முறையை சேர்ந்த ஒருவர். அப்படிப்பட்ட அந்த செல்வந்தனாகிய போவாசனுடைய வயலில் ரூத்து போனதும் போவாஸ் விசாரிச்சிருக்கிறார், அவள் இந்த பிள்ளை யாருன்னு. தகவல் எல்லாம் கிடைச்சதும் ரொம்ப பட்சமாக பேசி அந்த போவாஸ் சொன்ன வார்த்தைகள் இங்க நாம் வாசிக்கிறோம். 2ஆம் அதிகாரத்தை 8ஆம் வசனத்தில், அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்காரராகிய பெண்களோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவனும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரர் கட்டளை இட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றாள். இப்படி அவளுக்கு ரொம்ப சாதகமான நிலைமையில் அவளுக்கு பிற்பாடு உணவு கொடுக்க பார்க்க முடியும், தண்ணி, பாதுகாப்பு அத்தனையும் கொடுத்து அவளை மகளே என்று ரொம்ப பாசத்தோடு விசாரித்து உதவி செய்த இந்த போவாசிற்கு ரூத்து கொடுக்கிற பதில் தானே நாம் வாசித்த வேத பகுதி. அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்கே, நீர் என்னை விசாரிக்கும்படிக்கு எனக்கு எதினாலே உம்முடைய கண்கள் தய கிடைச்சது என்றாள். நான் ஒரு மோவாபு தேசத்தில் பிறந்த பிள்ளை, அங்கிருந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனா அப்படிப்பட்ட என்ன நீ இந்த அளவுக்கு விசாரிப்பதுக்கு என்ன பாசத்தோட மகளேன்னு கூப்பிட்டு எனக்கு உணவும் தண்ணியும் பராமரிப்பும் பாதுகாப்பு எல்லாவற்றையும் தருவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் இந்த பகுதி வாசிச்சா தெரியும். பிற்பாடு போவாஸ் ரூத்தை திருமணம் பண்றதாகவும் அந்த ரூத்திலிருந்து பிறக்கிற மகன் தாவீது ராஜாவினுடைய அந்த வம்ச வரலாறு வேற, அவர் இயேசு கிறிஸ்து வந்து பிறக்கிற நிலைமையில் அந்த நிலைமையில் ஒரு மாற்றம், அந்த ரூத்தினுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வம்ச வரலாற்று வந்து பிறக்கிறது தாவீது ராஜாவின் ஒரு பெருமையாக அவள் மாறுறதை பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய மாற்றம் ரூத்தின் வாழ்க்கை வந்து விட்டது. பிரியமானவர், இந்த நிகழ்ச்சி நாம் யோசிக்கின்ற வேளை, தியானிக்கின்ற வேளை நமக்கு புரியும். உண்மையாகவே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ரூத்தை பார்க்க முடியும். அவள் சொன்ன வார்த்தை, அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படிக்கு எனக்கு எதினாலே உம்முடைய கண்களை ஜெய கிடைச்சது. ஏனென்றாலும் வேதத்தை வாசிக்கிறோம், மோவாபியர்களும் அம்மோனியர்களும் சபிக்கப்பட்டவர்கள், அவருடைய 10ஆம் தலைமுறையும் கர்த்தருடைய சமூகத்தில் வரக்கூடாத நிலைமையில் அவர்களை அகற்றி நிறுத்தி இருக்கிறதா பார்க்க முடியும். அந்த வம்ச வரலாற்று நல்லாவிட்ட அந்த குடும்பத்து பாரம்பரியத்திலிருந்து அந்த இனத்தில் நின்றும் ரூத்து வந்து விட்டதை பார்க்க முடியும். ஆனா அந்த ரூத்து தான் இன்றைக்கு போவாசனுடைய மனைவியாக மாறி ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையிലേക്ക് உயர்த்தப்பட்டது. நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை எண்ணி பார்க்குமானால் ரூத்தின் வாழ்க்கை நடந்து போல பெரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்து இருக்கிறதை பார்க்க முடியும். நாமும் ஆண்டவரை தெரியாத ஒரு நிலைமையில் வாழ்ந்திருந்தோம். பாவத்தினுடைய படுகுழி விழுந்தவர்களாக ஒரு நிலைமையிலும் இஸ்ரவேலரோடு ஐக்கியப்படுவதற்கு தகுதியில்லாத நிலைமையிலும் இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக, அந்நியர்களாக, கோபாக்னியின் பிள்ளைகளாக, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாக நாம் காணப்பட்டோம். ஆனால் கர்த்தருடைய மிகுந்த கிருபையினால் தேவன் மனுஷனாக பிறந்து அவர் நமக்காக சிலுவை ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு சொந்தமாக்கிறதை பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டின்படி ஒருவரை மீட்க வேண்டுமானால் அவர் உறவின் முறையில் இருக்கிற ஒரு நபராக இருக்க வேண்டும், மீட்பதுக்கான வசதி இருக்க வேண்டும், அதுக்கேற்ற நிலைமையில் அவருடைய உள்ளத்தில் அந்த விருப்பம் இருக்க வேண்டும். இதெல்லாம் நாம் போவாசில பார்க்க முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படித்தான், அவர் மனுஷனாக உறவின் முறையின் நிலைமையில மனுஷனாக வந்து பிறந்தார்.
போவாஸ் மிகுந்த ஆஸ்திக்காரனாயிருந்த போல நம்ம ஆண்டவர் எல்லாற்றுக்கும் உடையவனாயிருந்தார். அவருக்கு அதுக்கான விருப்பம் இருந்தது. அந்த நிலைமையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாபத்தின் படுகுழிக்கு ஒரு தகுதியும் இல்லாயிருந்த நம்மை ரட்சிப்பதற்காக அவர் விருப்பம் கொண்டார். விருப்பம் கொண்டது மட்டுமல்ல, போவாசுக்கு நிறைய சொத்து இருந்தது. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்தது அவருடைய ரத்தம் தானு. ஜீவனை நமக்காக கொடுத்து நம்மை மீட்டு அந்த கிரயத்தை செலுத்துவதாக பார்க்க முடியும். அந்த நிலைமையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவை ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து நம்மை மீட்டு அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மணவாட்டிய நிலைமையில் நம்மை உயர்த்தி நம்ம அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நம்மை மாற்றியிருக்கிறார். இந்த உண்மைகள் எல்லாம் நினைத்து பார்க்கின்ற வேளை அவரை எப்படி ஆராதிக்காமல் இருக்க முடியும்? எப்படி நன்றி செலுத்தாமல் இருக்க முடியும்? அதெல்லாம் பிரியமானவர்களை, நமக்காக இவ்வளோ நன்மை செய்தா நம்மை தூக்கி எடுத்து உயர்த்தி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உடன் சுதந்திரவாளிகளாக மாற்றி அவரோடு கூட பரலோகத்தில் வாழ்வதற்கான தகுதியை நமக்கு கொடுத்த ஆண்டவரே நாம் நன்றி உள்ள உள்ளத்தோடு ஆராதிப்போம். ரூத்தானாலும் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்கே, நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்கள் தய கிடைச்சு சொல்லி தம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நன்றி செலுத்துவதை பார்க்க முடியும். நாமும் அவருடைய பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்தி, ஆண்டவரே, ஒரு தகுதியும் இல்லாதிருந்த என்னை நீ விசாரிப்பதற்கு, என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வருவதற்கு, என் பாவத்தை மன்னிப்பதற்கு, என்னை ஒரு பரலோக குடிமகனாக குடிமகளாக மாற்றுவதற்கு உமக்கு எவ்வளோ விருப்பம் என்னோடு தோன்றினது, எவ்வளோ அன்பும் பாசம் என்னோடு நீங்க காட்டினீர், அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படி சொல்லி அவரை கும்பிட்டு ஆராதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால நாம் அவரை ஆராதிப்போம். ஆண்டவரே, நீர் என்னை விசாரிப்பதற்கு எனக்கு என்ன தகுதி என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்தி சிலுவை பாடுகளை உணர்ந்து நம்மை ரட்சிப்பதை அவருக்காக அவர் பட்ட பாடுகள் துயரங்கள் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து நன்றி செலுத்தி அவரை நாம் ஆராதிப்போம். நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எங்களை நேசிக்கின்ற பரலோக பிதாவே, இந்த நல்ல சிந்தனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்நிய தேசத்தாளான ரூத்தை விசாரித்தபடி ரூத்து முகங்குப்புற விழுந்து வணங்கி, நீர் என்னை விசாரிப்பதற்கு எனக்கு என்ன தகுதியை சொல்லி தம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்க நாங்கள் தியானித்தோம். ஆமா ஆண்டவரே, நாங்களும் பார்க்கின்ற வேளை எங்களுக்கு ஒரு தகுதியும் இல்லை. ஆனா பரலோகத்தின் தேவன் எங்களை விசாரித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்து சிலுவையில் உயிரை கொடுத்து எங்களை மீட்டு சொந்தமாக்கின கிருபைக்காக ஸ்தோத்திரம். வாழ்நாளெல்லாம் நன்றி செலுத்தினாலும் ஆண்டவரே அது போதாது. அந்த அளவுக்கு பெரிய உதவி செய்ததுக்காக உமக்கு நன்றி. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த ஸ்தோத்திர ஸ்துதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.